மாலையில் வீட்டுக்கு வந்ததில் இருந்து இனியாவின் முகம் சோர்வாக இருந்ததை கவனித்த நிரஞ்சனா தனது மகளின் கவலைக்கான காரணத்தை அறிய முற்பட்டாள். குளித்துவிட்டு வந்து இருக்கையில் அமர்ந்திருந்த இனியாவின் அருகில் அமர்ந்த நிரஞ்சனா அவளின் தோளில் கையை வைத்தாள். திடீரென தாயார் கை வைத்தவுடன் திடுக்கிட்டு திரும்பிய இனியா தாயை கட்டிப்பிடித்து அழத் தொடங்கினாள். திடீரென தன் மகள் அழுததை எதிர்பார்த்திருக்காத நிரஞ்சனா ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில் இனியா சிக்கி இருப்பதை உணர்ந்து கொண்டாள். சில நிமிடங்கள் அவளை அளவிட்ட நிரஞ்சனா இனியாவின் முதுகை ஆறுதலாக தடவி கொடுத்தாள். பின்னர் அவளோடு பேசத் தொடங்கினாள். என்னம்மா இனியா, என்னாச்சு, ஏன் அழுகிற? தாயாரின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் இன்னும் சத்தமாக அழத் தொடங்கினாள் இனியா. மறுபடியும் சில நிமிடங்கள் அவளை அளவிட்ட நிரஞ்சனா மறுபடியும் அதே கேள்வியை கேட்டாள். இப்போது இனியா அழுதவாறே பதில் சொல்லத் தொடங்கினாள். அம்மா, எனக்கு ஒருத்தன் தினமும் தொல்லை கொடுக்கறாமா, என்னை காதலிக்கிறானா, அவனை கல்யாணம் செய்யவில்லை என்றால் தற்கொலை பண்ணிக்குவானா, எனக்கு ஸ்கூல் போகவே பிடிக்கலமா, காலையில நீங்க விட்டுட்டு போறது மாதிரி சாயங்காலம் நீங்களே வந்து கூட்டிட்டு வாங்கம்மா. மகள் சொல்ல சொல்ல நிரஞ்சனாவுக்கு இதயமே நின்றுவிடும் போல இருந்தது. ஆனாலும் கணவன் இல்லாமல் தனது இரு பிள்ளைகளையும் தானே வேலை செய்து பார்த்து கொண்டிருக்கும் நிலையில் அவளால் காலையில் தான் பள்ளியில் விட்டு செல்ல முடியும். மாலையில் அவர்களாகவே பேருந்தில் ஏறி வீடு வந்து சேருவார்கள். அப்படி வரும் வழியில்தான் அவள் அந்த பொறுக்கியின் சேட்டைகளுக்கு உள்ளாகிறாள் என்பதை உணர்ந்து கொண்டாள். கொஞ்ச நாள் பொறுமா, அம்மா வேற வேலை பார்த்துட்டு உன்னை கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வர்றது மாதிரி சரி பண்ணிக்கிறேன், அது வர பொறுத்துக்கமா. ஏதோ தனது இயலாமையை மகளுக்கு சொல்லிக் கொண்டாலும் வயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டதாகவே உணர்ந்தாள். அங்கிருந்து விலகிய நிரஞ்சனா சமையல் அறைக்குள் நுழைந்தாள். அவள் அங்கிருந்து சென்றாலும் அதில் உடன்பாடு இல்லாத இனியா தலையை மேஜையில் கவிழ்த்து கொண்டு விக்கி விக்கி அழுது கொண்டிருந்தாள். இவை யாவற்றையும் கேட்டபடியே அறைக்குள் படுத்திருந்த இனியாவின் அண்ணன் தீபன் வெகுண்டு எழுந்தான். ஏற்கனவே இனியா தாயாரிடம் தனக்கு தொல்லை தரும் அவனின் பெயரை சொல்லியிருந்ததை தீபனும் கேட்டிருந்தான். எனவே அவனுக்கு 4 சாத்து சாத்தி அவனை தனது தங்கையின் பின் வரக்கூடாது என கண்டித்து விட வேண்டும் என முடிவெடுத்துக் கொண்டான் தீபன். அதன்படியே மறுநாள் காலை பள்ளிவாசல் வரை சென்றவன் பள்ளிக்கு செல்லாமலேயே தங்கையின் பள்ளிக்கு வெளியே ஒரு இடத்தில் மறைந்து நின்று கொண்டான். அவளின் பள்ளி விடும் வரையிலான நேரம் மட்டும் காத்திருந்தவன் பள்ளி விடும் நேரம் நெருங்கிய போது யாரோ ஒருவன் பைக்கில் வந்து இனியா இனியா என்று வாய் முணுமுணுத்துக் கொண்டிருப்பதை பார்த்தான். இனியாவின் பெயரை கேட்டவுடன் இவன்தான் அவன் என முடிவெடுத்துக் கொண்டான் தீபன். அதனால் அவன் அருகில் சென்றவன் அவனோடு பேசத் தொடங்கினான். தன்னை எச்சரிக்க தொடங்கியிருந்த தீபனோடு அவனும் வாதிடத் தொடங்கியிருந்தான் ரதன். இங்க பார் தீபன், உன் தங்கச்சிய எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால அவ பின்னாடி நான் சுத்துறேன், இதுல உனக்கு என்ன பிரச்சனை? ஓஹோ அப்படியா, விருப்பமில்லாத பெண்ணை தொல்லப்படுத்துறது சரியோ? அவளுக்கு உன்னை பிடிக்கல என்றால் விட்டுட்டு போக வேண்டியதுதானே. ஓஹோ அப்படியா, அத முதல்ல நீ செய்டா, வந்துட்டார் உபதேசம் பண்ண. திடீரென ரதன் இப்படி கேள்வியை திருப்பி தனக்கே தருவான் என்பதை எண்ணியிராதவன் திடுக்கிட்டு நிமிர்ந்தான். என்ன அப்படி பாக்குற? இதைதானே நீயும் என் தங்கச்சி பின்னால போய் தொல்லை கொடுக்கற?
அவளுக்கு உன்னை பிடிக்கல என்று பல தடவை சொல்லியும் நீயும் அதைத்தானே செய்யற. என் தங்கச்சியை நீ விரும்புற போது உன் தங்கச்சியை நான் விரும்ப கூடாதா? ரதன் சொல்ல சொல்ல தீபனின் தலை சுழல தொடங்கியிருந்தது. அவன் கேட்பதில் உள்ள நியாயம் சரிதான் என்பதை உணர்ந்தவன் ரதனிடம் மன்னிப்பு கேட்டு கொண்டான். I am sorry, என்ன மன்னிச்சிடு, நான் செஞ்சது தப்புதான், ஆனா என் தங்கச்சியை விட்டுடு பிளீஸ். என்ன தீபன், உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியோ? சரி சரி பரவாயில்ல, நான் இத உனக்கு உணர்த்துறதுக்காகத்தான் இப்படி செஞ்சேன். இப்ப நீ உணர்ந்துட்ட, இனி உன் தங்கச்சியை நான் தொந்தரவு செய்ய மாட்டேன். அவளை இனி பயம் இல்லாமல் பள்ளிக்கு போக சொல்லு, சரியா? நான் வரேன். சொல்லியவாறே ஒரு புன்னகையை மட்டும் வீசிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டான் ரதன். நாம் என்ன செய்கின்றோமோ அதுதான் நமக்கே திரும்பி வரும் என்பதற்கிணங்க தன் வினை தீபனையே திருப்பி சுட்டுவிட்டது. இதைத்தான் கர்மா என்பார்கள் போலும். நேர்முக தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்த கலா மீண்டும் ஒருமுறை சுவாமி அறையை பார்த்து கும்பிட்டு விட்டு காலில் செருப்பை மாட்டினாள். அவசர அவசரமாக பேருந்து நிலையத்தை நோக்கி நடக்க தொடங்கிய போது கலாவின் செருப்பு அறுந்து கொண்டது. ஐயோ, இது வேற, நேரம் வேற போகுது, லேட்டா போனா உள்ளே விடமாட்டாங்களே, இப்ப செருப்பு கடை வேற திறக்காதே, சரி இன்னைக்கு வேலை கிடைக்காது போல நினைத்தவாறு சுற்றுமுற்றும் திரும்பி பார்த்தாள் கலா. அப்போது அவளை உரசியபடி ஒரு கார் வந்து நின்றது. அதிலிருந்து கண்ணாடி இறக்கப்பட்டு அழகான ஒரு வாலிபன் எட்டி பார்த்து அவளின் காலை பார்த்து விட்டு பேச தொடங்கினான். என்ன செருப்பு அறுந்து போயிருச்சா? சரி பரவாயில்ல, கார்ல ஏறுங்க, போற வழியில செருப்பு கடையில இறக்கி விடுறேன் என்றான். அவன் ஒரு பணக்காரன் போல தெரிந்ததால் அவனின் காரில் ஏற பயந்தபடி நின்ற கலா, இல்ல இல்ல நீங்க போங்க, நான் பஸ் ஏறி போய் வாங்கிக்கிறேன், ரொம்ப நன்றி என்றாள். அவளின் பயத்தின் காரணத்தை உணர்ந்து அவன் சிரித்த போது பக்கத்தில் இருந்த டிரைவர் அவளிடம் பேசத் தொடங்கினார். பயப்படாதம்மா, நான் உன் அப்பா போலத்தான், சார் நல்லவர், ஒரு பயமும் இல்ல, நீ ஏறு, நான் அந்த சந்துல இருக்கிற செருப்பு கடையில உன்னை இறக்கி விடுறேன், நீ ஏறுமா. டிரைவரின் நம்பிக்கையான பேச்சில் பயம் நீங்கிய கலாவும் பஸ்ஸுக்கு போற வரைக்கும் வெறுங்காலோடையும் நடக்க முடியாது, அதை விட செருப்பு வாங்கி இன்டர்வியூக்கு போறதுக்குள்ள நேரமும் போயிடும், சரி போவோம் என்று எண்ணியவாறு காரின் பின் இருக்கையில் ஏறிக்கொண்டாள். அதற்குள் ஏற்கனவே ஒருத்தி கையில் சில கோப்புகளுடன் இருப்பதை கண்டாள். அதனால் அவளின் பயம் இப்போது முற்றும் முழுதாக நீங்கியிருந்தது. கதவை திறந்து கொண்டு உள்ளே ஏறி அமர்ந்த போது அந்த பெண் அவளை பார்த்து பொறாமைப்படுவது அவளின் முகசுளிப்பில் இருந்தே புரிந்து கொண்டாள் கலா. கார் புறப்பட்டு போக தொடங்கிய போது சங்கர் பேசத் தொடங்கினான். என்ன இப்ப பயம் போயிருச்சு போல, நாங்க பேய் இல்ல, பயப்பட வேண்டாம். அது சரி, நீங்க எங்க போறீங்க அவசரமா? வேலைக்கா? சங்கரின் கனிவான மற்றும் நகைச்சுவையான பேச்சு கலாவுக்கும் பிடித்திருக்க மனம் நிம்மதியடைந்தாள் அவள். அது வந்து வேலைக்கு இல்ல, ஆனா ஒரு வேலைக்கான இன்டர்வியூ தான். SKS marble and tiles கம்பெனில தான் அந்த இன்டர்வியூ. அவள் அவ்வாறு தனது நிறுவனத்தின் பெயரை சொன்னதும் சட்டென்று திரும்பி அவளை பார்த்துவிட்டு மறுபடியும் திரும்பி டிரைவரை பார்த்தான் சங்கர். தான் வேலை செய்யும் நிறுவனத்தின் பெயரையே கலா சொன்னதும் ஆச்சரியமடைந்த டிரைவர் சங்கரை பார்த்த நேரத்தில் அவனும் அவளை பார்க்க இருவரும் புன்னகைத்துக் கொண்டார்கள். திடீரென திரும்பி தன்னை பார்த்துவிட்டு டிரைவரும் அவனும் புன்னகைத்துக் கொள்வதை கண்டதும் கலாவின் மனம் பயத்தில் அடிக்க தொடங்கியது.
ஏதோ இருவரும் திட்டம் போடுகிறார்கள் என்பதை எண்ணிய போது தேவையில்லாமல் காரில் ஏறிவிட்டோமோ என எண்ணி பயந்த கலா இதிலிருந்து இறங்கிவிட வேண்டும் என முடிவெடுத்துக் கொண்டாள். நிப்பாட்டுங்க, நான் இதிலிருந்து இறங்கிக்கிறேன் என்றாள் அவசரமாக. அவள் அவ்வாறு சொன்னதும் டிரைவர் பேசத் தொடங்கினார். பாருமா, நீ போற இடத்துக்கு தான் நாங்களும் போறோம், அங்க கொண்டு போய் விடுறேன். செருப்பு கடை வருது, செருப்பு வாங்கிட்டு வா சொல்லியவாறே காரை நிறுத்தாமல் சென்றவர் செருப்பு கடையில் கொண்டு வந்து நிறுத்தினார். இவர்களும் அதே இடத்துக்கு செல்வதால் சற்று பயம் தெளிந்த கலா இவர்களுடனேயே சென்று விடலாம் என்ற முடிவுடன் கதவை திறந்து கொண்டு இறங்கினாள். அவள் இறங்கிய அதே சமயத்தில் சங்கரும் இறங்கிக் கொண்டு கலா வா என்றழைத்தான். கோட் சூட் அணிந்து கொண்டு மிகவும் கம்பீரமாக நடக்கத் தொடங்கிய சங்கரை பார்த்து வியந்த கலா அவன் தன்னை பெயர் சொல்லி அழைத்தது ஆச்சரியத்தை கொடுத்தது. பின்னர் அவன் கூட நடந்து கடைக்குள் நுழைந்தாள் கலா. அப்போது அவனை கண்டதும் கடைக்காரர் எல்லோரும் மரியாதையுடன் எழுந்து வணக்கம் சொல்ல தொடங்கினார்கள். பின்னர் அவர்கள் பதட்டமடைந்தவாறு கலாவுக்கும் பயபக்தியுடன் வணக்கம் சொன்னார்கள். அப்போது கலாவுக்குள் இருந்த ஏதோ ஒன்று எழுந்து கெத்து காட்டத் தொடங்கியது. ஏதோ முதலாளி அம்மா தான் தான் என்ற தோணியில் மிடுக்குடன் நடக்கத் தொடங்கியவளை காலனி பகுதிக்குள் கூட்டி சென்ற சங்கர் அங்கிருந்த வேலையாட்களிடம் விலையுயர்ந்த காலணிகளின் பெயரை சொல்லி அதனை கலாவிடம் காட்ட சொன்னான். அவன் அவ்வாறு சொல்ல சொல்ல கலாவின் விழிகள் வியப்பில் விரிந்து கொண்டே சென்றன. எதற்காக இவன் இவ்வளவு விலையுயர்ந்த செருப்பை எடுக்க சொல்கிறான்? என்னிடம் அவ்வளவு காசு இல்லையே, எனக்கென்ன, இவனே கொடுக்கட்டும். வேலையாட்கள் காட்டத் தொடங்கிய செருப்புகளில் தனக்கு பிடித்த ஒன்றை தேர்வு செய்த கலா அதன் விலையை பார்த்து அதிர்ந்து போய் அதனை தள்ளி வைத்தாள். அவளின் விருப்பத்தை புரிந்து கொண்ட சங்கர் அதனை எடுத்து நிலத்தில் போட்டு அவளை அணிந்து கொள்ளுமாறு கூறினான். கலாவுக்கு அவனின் செயல்கள் ஒவ்வொன்றும் ஆச்சரியத்தை அளித்துக் கொண்டிருந்தது. ஆனாலும் அவன் சொல்லும் போது ஒவ்வொன்றையும் மறுக்காமல் செய்தே வந்தாள். அவன் தந்த காலணியை அணிந்து கொண்டவளின் உதடுகள் அவனை நோக்கி புன்னகைத்த போது அவனும் புன்னகைத்தான். சரி வா போகலாம் என அவன் அழைத்த போது காசு கொடுக்கணும், என்கிட்ட அவ்வளவு பணம் இல்ல, நீங்க தான் கொடுக்கணும் என்றாள் கலா. இது என் கடை தான், இனி இது உன் கடையும் தான், அதனால கொடுக்க தேவையில்லை, வா போகலாம் என்று அவன் அழைத்த போது அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தாள் கலா. அவள் அப்படி பார்த்து கொண்டிருந்த போதே அவளின் கையை பிடித்து அழைத்து கொண்டு கடையை விட்டு வெளியே வந்தான் சங்கர். இனி இது என் கடையா? அப்படி என்றால் என்ன சொல்ல வரான்? என்ன கல்யாணம் செய்ய போறானா? அவனின் செயல்களும் வார்த்தைகளும் தன்னை ஏதோ ஒரு உலகிற்கு அழைத்து செல்வதாய் உணர்ந்த கலா வானத்தில் பறப்பது போன்றதாய் உணர்ந்தாள். அவன் தன்னுடைய கரத்தை பிடித்து அழைத்து செல்வதை தடுக்கவும் முடியாமல் தடுக்கவும் விரும்பாமல் அவனையே திரும்பி பார்த்தாள். அவளின் கேள்வியில் உள்ள அர்த்தத்தை உணர்ந்தவனாக அவளை பார்த்து புன்னகைத்தவாறே பேசத் தொடங்கினான் சங்கர். கலா, நீ வேலைக்காக அனுப்பி வைத்த உன் அப்ளிகேஷன்ல உன் போட்டோவை பார்த்தேன். அப்பவே உன்னை எனக்கு பிடிச்சு போச்சு. உன்னைத்தான் கல்யாணம் செய்யணும் என்று முடிவெடுத்துட்டேன். அதுக்கு பிறகு உன்னை பற்றி விசாரிச்சு இன்னைக்கு உன்னை இன்டர்வியூக்கு வர சொன்னேன். ஆனா அங்க சந்திக்கிறதுக்கு முதல்ல இங்கே சந்திச்சிட்டோம். இதுவும் நல்ல ஒரு அனுபவமா தான் இருக்கு. I love you Kala. Shankar சொல்ல சொல்ல நடப்பதெல்லாம் உண்மைதானா என்று சந்தேகம் எழுந்தாலும் எல்லாம் உண்மைதான் என்று உணர்ந்த கலாவின் மனம் மகிழ்ச்சியில் ஆனந்த கூத்தாட தொடங்கியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.